මම හිතන්නේ අඩි දහයක් පහළොවක් යට වෙලා තියෙන මේ ප්‍රදේශය. සම්පූර්ණ මේ විනාශකාරී තත්ත්වයක් තියෙන මේ පැත්ත සුදුසුත් නෑ පදිංචියට දැන් මේ වෙනකොට.
ගරු
තාම වතුරෙන් යට වෙලා තියෙනවා. විශේෂයෙන්ම වනාත විල්ලුවේ එක කොට්ටාසයක් පුත්තලම් දිස්ත්‍රික්කයේ.
விசேடமாக வனாத்துவில்லு பகுதியில் அமைந்துள்ள ஒரு பகுதி தற்போதும் நீரில் மூழ்கியுள்ளது. இந்த நிலைமையை அங்கிருக்கும் அரசு அதிகாரிகள் பார்ப்பதில்லை. தினமும் அப்பகுதியினூடாகவே பயணிக்கின்றனர். ஆனால் அவர்களுடைய கண்களுக்கு அந்த விடயம் தெரியவில்லை. அந்த பகுதியில் இருபத்து நான்கு வீடுகளில் வசிக்கும் குடும்பங்கள் காணப்படுகின்றன. அந்த பகுதியில் வசிப்பவர்கள் அவர்களின் வீடுகள் அவசியம் என கோரிக்கை விடுக்கின்றனர். எனினும் புத்தளம் மாவட்டத்தில் அனைத்து பகுதிகளுக்கும் நிவாரணம் வழங்கப்பட்டு நிறைவடைந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நிவாரணங்கள் சில பகுதிகளுக்கு கிடைக்கவே இல்லை என்பதனை இந்த பாராளுமன்றம் உணருமா? இதனை கருத்தில் கொள்ள வேண்டும். பத்து அல்லது பதினைந்து அடி ஆழத்தில் வீடுகள் புதையுண்டுள்ளன. அந்த வீட்டு உரிமையாளர்களுக்கான நிவாரணம் எங்கே? அதே நேரம் தற்போது கட்டுநாயக்க நெடுஞ்சாலையில் என்னவெல்லாம் செய்து வைத்திருக்கின்றீர்கள் என்று தெரியவில்லை. கட்டுநாயக்க பகுதியிலிருந்து பேலியகொட பகுதிக்கு வருகை தர இரண்டு மணித்தியாலங்கள் தேவைப்படுகின்றது. இதனையும் கருத்தில் கொள்ள வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
ගරු සභානායකතුමා.
ගරු කතානායකතුමනි, මේ මන්ත්‍රීතුමාගේ අගමැතිතුමගෙන් අහපු ප්‍රශ්නට අදාළව.